அதாவது அந்த காலத்துலேருந்தே எத்தனையோ இயக்குநர்கள் நடிகராகவும் மாறியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம Bharathi Raja, Visu, K S Ravikumar, Sundar C இப்படி சொல்லிட்டே போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா K Bhagyaraj, T Rajendar, Cheran, S J Suryah, Sundar C, Sasikumar, Samuthirakani இவங்க எல்லாமே ஹீரோக்களாகவும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் செல்வராகவன், mysskin, கௌதம் வாசுதேவ் மேனன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா படங்களில் கதையின் நாயகனாகவும் அதே சமயத்தில் குணச்சித்திர வில்லன் கேரக்டர்ஸையும் நடித்து வேற லெவலில் புகழ் பெற்றிருக்காங்க. இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹீரோவாக நடிக்கிறதாயா கெத்து. ஒரு இயக்குனர் வந்து ஹீரோவாயிட்டா அதோட மாசே வேற லெவல் அப்படிங்கிறத இப்போ சமீபத்தில் ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நியூ எஜே சூர்யாவாக இருந்தாலும் சரி, ஆட்டோகிராஃப் சேராக இருந்தாலும் சரி, அந்த வரிசையில் தான் நம்ம pradeep ranganathan இருக்கார். கோமாளி அப்படிங்கிற ஒரு படத்தை ஹிட்டு கொடுத்துட்டு அடுத்த படமான லவ் டுடேல ஹீரோவாக லான்ச் ஆகி வேற லெவலில் ஹிட் ஆகிட்டாரு. படமும் ஹிட்டு, அவரும் ஹிட்டு. இப்போது dragon அசுரத்தனமான வெற்றி. ஸோ இதை பார்த்ததாலேயோ என்னவோ தெரியல, இன்னொரு இளம் இயக்குனருக்கும் நம்ம ஹீரோவாகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அதற்கு மிக உறுதுணையாக இருந்தது ஒரு தயாரிப்பு நிறுவனம். சரி, அந்த இயக்குனர் யார் அப்படின்னா பியார் பிரேமா காதல் அப்படின்னு ஹரிஷ் கல்யாணம் வச்சு வேற லெவலில் ஒரு ஹிட் படத்தை கொடுத்த அந்த இயக்குனர் இளன். அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா கவின் வச்சு ஸ்டார் அப்படிங்கிற படத்தை இயக்குனார். இப்போ அவரே ஹீரோவாக நடிக்கிறாரு. இந்த படத்தை தயாரிக்கிறது யார் தெரியுமா? ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம். இவங்க தான் நம்ம pradeep ranganathan வச்சு லவ் டுடேயும் தயாரித்தாங்க, dragon படத்தையும் தயாரித்தாங்க. ஸோ இதே நிறுவனத்தில் இன்னொரு இளம் இயக்குனரும் ஹீரோவாக உருவாக போகிறார் அப்படிங்கிறது தான் எல்லாரையும் எதிர்பார்ப்பின் உச்சத்தை கொண்டு போய் சேர்ந்திருக்கு. இவர் இன்னொரு பிரதீப்பா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் பிரதீப்பையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இளன் வருவாரு அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ அவர் ஜெயிச்சார்னா தமிழ் சினிமாக்கு இன்னொரு இளம் ஹீரோ கிடைச்சிட்டாரு அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே.